இல்லை சார், ஓட்டு போட மாட்டேன் சார்.
ஏன் என்ன காரணம்னு?
சார், தமிழக மக்களுக்காக அவர் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் அவரோட வாழ்க்கை பயணத்தை தொடங்கி பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார். அவங்க அப்பாவே இந்த நாயுடுவார் வாசலை படுக்க வச்சார். இன்னைக்கு வந்து நாட்டை வந்து திருத்த வந்திருக்கேன்றாரு. அவங்க அப்பாவே பார்த்துக்க முடியாதவர் இப்படி நாட்டை பார்த்துப்பார்? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். அதெல்லாம் நாட்டை பார்த்துக்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு வரவங்களாம் வந்து இவ்வளோ நாள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் வந்து இப்போ வந்து பணத்தை பாதுகாக்கிறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கார். அவர் ஒன்றும் ஞானியெல்லாம் கிடையாது சார். ரெண்டாவது வருஷம் நேற்றும் பண்ணார். அது ஒரு மண்டபத்தில் குறிப்பிட்ட ஆளுங்களை வச்சு தான் பண்ணார். அது வந்து எல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் யாரோ அவர் பேசுறதுலாம் வந்து என்னன்னா மற்றவங்கள பற்றி பேசுகிறத தவிர நான் என்ன பண்ணுவேன் மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காக என்ன செய்வேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெ ஜெயிக்கிறதான யுக்தி, அதாவது நான் இப்படி பண்ணுவேன் மக்களுக்கு அப்படி பண்ணுவேன்னு சொன்னால் பரவாயில்ல. வந்து ஆளுங்கட்சி இப்படி பண்ணுறாங்க, எதிர்க்கு அவங்கள பற்றி பேசுறதுலாம் உனக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா ஜனநாயகம் யாரை பற்றி வேணாலும் பேசலாம். நீ அவங்க பண்ணதில் என்ன பண்ணிட்ட? ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம், ரெண்டாவது வருஷம் அது சரி. பே இப்போ இது வந்துச்சு, புயல் வந்தது, வீட்டில் பனையூரில் வச்சு கொடுத்தேன், மக்களை சந்திக்கவே இல்லை, கவர்னரை பார்க்க வந்தேன், மைக்கில் அப்படி எட்டி கூட பார்க்கல, எப்படி எட்டி கார்லேருந்து எட்டி பார்த்துட்டு போகிறேன். இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க சார். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வேணால் ரசிகரான்ற மோ இதில் வந்து ஏற்றுப்பாங்க, நட்பு ரீதியிலான வட்டத்தில் ஏற்றுப்பாங்க, அரசியல் ரீதியாக ஏற்றுக்க மாட்டாங்க. படத்துக்கு நூற்றி எண்பது கோடி வாங்குறாரு அவர். அந்த பணத்துக்கெல்லாம் எங்கே அவர் வாங்குற காருக்கே ஐடி கட்ட மாட்டுறாரு. அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக இதுக்கு வர்றாரு அரசியலுக்கு. இல்லை சார், ஓட்டு போட மாட்டேன் சார்.
ஏன் என்ன காரணம்னு?
சார், தமிழக மக்களுக்காக அவர் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் அவரோட வாழ்க்கை பயணத்தை தொடங்கி பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தார். அவங்க அப்பாவே இந்த நாயுடுவார் வாசலை படுக்க வச்சார். இன்னைக்கு வந்து நாட்டை வந்து திருத்த வந்திருக்கேன்றாரு. அவங்க அப்பாவே பார்த்துக்க முடியாதவர் இப்படி நாட்டை பார்த்துப்பார்? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். அதெல்லாம் நாட்டை பார்த்துக்கணுன்ற ஒரு குறிக்கோளோடு வரவங்களாம் வந்து இவ்வளோ நாள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார்? அவர் வந்து இப்போ வந்து பணத்தை பாதுகாக்கிறதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கார். அவர் ஒன்றும் ஞானியெல்லாம் கிடையாது சார். ரெண்டாவது வருஷம் நேற்றும் பண்ணார். அது ஒரு மண்டபத்தில் குறிப்பிட்ட ஆளுங்களை வச்சு தான் பண்ணார். அது வந்து எல்லாம் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் யாரோ அவர் பேசுறதுலாம் வந்து என்னன்னா மற்றவங்கள பற்றி பேசுகிறத தவிர நான் என்ன பண்ணுவேன் மக்களுக்காக, நாட்டு மக்களுக்காக என்ன செய்வேன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெ ஜெயிக்கிறதான யுக்தி, அதாவது நான் இப்படி பண்ணுவேன் மக்களுக்கு, அப்படி பண்ணுவேன்னு சொன்னால் பரவாயில்ல. வந்து ஆளுங்கட்சி இப்படி பண்ணுறாங்க, எதிர்க்கு அவங்கள பற்றி பேசுறதுலாம் உனக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா ஜனநாயகம் யாரை பற்றி வேணாலும் பேசலாம். நீ அவங்க பண்ணதில் என்ன பண்ணிட்ட? ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம், ரெண்டாவது வருஷம் அது சரி. பே இப்போ இது வந்துச்சு, புயல் வந்தது, வீட்டில் பனையூரில் வச்சு கொடுத்தேன், மக்களை சந்திக்கவே இல்லை. கவர்னரை பார்க்க வந்தேன், மைக்கில் அப்படி எட்டி கூட பார்க்கல, எப்படி எட்டி கார்லேருந்து எட்டி பார்த்துட்டு போகிறேன். இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க சார். அவங்க ஃப்ரெண்ட்ஸு வேணால் ரசிகரான்ற இதில் வந்து ஏற்றுப்பாங்க, நட்பு ரீதியிலான வட்டத்தில் ஏற்றுப்பாங்க, அரசியல் ரீதியாக ஏற்றுக்க மாட்டாங்க. படத்துக்கு நூற்றி எண்பது கோடி வாங்குறாரு அவர். அந்த பணத்துக்கெல்லாம் எங்கே அவர் வாங்குற காருக்கே ஐடி கட்ட மாட்டுறாரு. அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக இதுக்கு வர்றாரு அரசியலுக்கு.